உழைப்பாளி இல்லாத நாடுதான் எங்கும் இல்லையா. அரஹோ.
அனைவருக்கும் உயராய்வு வேல் அலைவரிசையின் அன்பு வணக்கம். இன்று மே தினம். உலகத் தொழிலாளர்கள் அனைவருக்கும் மே தின நல்வாழ்த்துகள். நம்முடைய நிகழ்வு புத்தொளி புதன். இந்நிகழ்வில் அமிழ்தினி அவர்கள் மே தின உரையாற்றுகிறார். அவர் உலக அளவில் அமெரிக்க தமிழ்ச்சங்கம் இணைய வழியில் நடத்திய புரட்சி கவிஞருக்கு பெருவிழா இந்நிகழ்வில் பேச்சு போட்டியில் அமிழ்தினி முதல் பரிசாக $100 வென்றுள்ளார். அவருக்கு நம் அலைவரிசையின் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வோம். இந்நிகழ்வை காணுங்கள், உங்கள் கருத்துக்களை பதிவிடுங்கள். நாம் அனைவரும் தமிழால் இணையலாம். உங்களின் நான் முனைவர் செ. அஜிதா. நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். இனிய மே தின நல்வாழ்த்துக்கள். புதியதோர் உலகம் செய்வோம், கெட்ட போரிடும் உலகத்தை வேரோடு சாய்ப்போம். பொது உடைமை கொள்கை திசை எட்டும் சேர்ப்போம், புனிதமோடு அதை எங்கள் உயிர் என்று காப்போம். இதயமெல்லாம் அன்பு நதியினில் நனைப்போம், இது எமதெனும் ஒரு கொடுமையை தவிர்ப்போம் என உழைத்து ஓடாகி பட்ட கடனையும் தீர்க்க முடியாமல் துன்பத்தில் தோய்கின்ற தொழிலாளர்களின் இழி நிலைமையினை மாற்றி புத்துலகம் காண வேண்டும் என்ற தன் சிந்தனையின் மூலம் இக்கவி புனைகிறார் புரட்சி கவிஞர் பாவேந்தர் பாரதிதாசன் அவர்கள். உழைப்பின் பெருமையையும் உழைப்போரின் இழி நிலைமையினையும் அவர்களை சுரண்டி பிழைக்கும் முதலாளிகளின் ஈவிரக்கமற்ற அலட்சிய போக்கினையும் தொழிலாளர்கள் வாழ்க்கையில் அடைய வேண்டிய நல் வாழ்வையும் அவர் தம் கவிதைகளின் மூலம் அம்பலப்படுத்துகிறார். போராடும் பால் நிலத்தை அந்நாளில் புதுக்கியவர் யார்? அழகு நகருண்டாக்கி சிற்றூரும் வரப்பெடுத்த வயலும் ஆறு தேக்கிய நல் வாய்க்காலும் வகைப்படுத்தி நெற்சேர உழுதுழுது பயன் விளைக்கும் நிறை உழைப்பு தோள்கள் எல்லாம் எவரின் தோள்கள்? கற்பிளந்து மலை பிளந்து கனிகள் வெட்டி கருவியெல்லாம் செய்து தந்த கைதான் யார் கை? பொற்றுகளை கடல் முத்தை மணிக்குலத்தை போயெடுக்க அடக்கிய மூச்சு எவரின் மூச்சு? உலகத்தின் நலன்கள் எல்லாம் இயற்கையின் கொடை, அவற்றை பயன் தர உருசமைத்தனர் தொழிலாளர் தோழர்கள். அத்தகைய தொழிலாளர்களுக்கு சமநிலை கிடைக்க வேண்டும் என்று விரும்பிய அவர் ஆமையாய் ஊமையாய் அடங்கி கிடக்கும் ஏழை மக்களின் இழி நிலைமையினை எடுத்துரைக்கும் ஒரு வன்மை மிக்க குரலாக அவர் குரல் தொழிலாளர் விண்ணப்பம் எனும் பாடலில் காடு களைந்தோம், நல்ல கழனி திருத்தியும் உழவு புரிந்தும் நாடுகள் செய்தோம், அங்கு நாற்றிசை வீதிகள் தோற்றவும் செய்தோம், வீடுகள் கண்டோம், அங்கு வேண்டிய பண்டங்கள் ஈண்டிடச் செய்தோம், பாடுகள் பட்டோம், புவி பதமுறவே நாங்கள் நிதமும் உழைத்தோம். உலகின் உன்னத உயர்வுக்கு தங்களின் இரத்தத்தையே வேர்வையாக சிந்துகின்ற உழைக்கும் மக்களின் நிலை கேட்பாரற்று கிடக்கிறது. வாழ்க்கையின் அடிப்படை தேவைகளை கூட அனுபவிக்க முடியாத நிலையில் இருக்கும் இவர்களை கண்டு கந்தை அணிந்தோம், இரு கையை விரித்தெங்கள் மெய்யினை போர்த்தோம். மொந்தையிற் கூழை பலர் மொய்த்து குடித்து பசித்து கிடந்தோம். சந்தையில் மாடாய் யாம் சந்ததம் தங்கிட வீடுமில்லாமல் சிந்தை மெலிந்தோம். எங்கள் சேவைக்கெல்லாம் இது செய் நன்றி தானோ? பிறப்பாலே சிலர் உழைக்கவும் சிலர் உழைக்காமல் உண்ணவும் இருக்கின்ற நிலை மிக கொடியது என்கிறார். உலக இயக்கத்திற்கு தம் உழைப்பை தராமல் பிறர் உழைப்பை சூறையாடுகின்ற வன்முறையாளர்களாக முதலாளிகள் இருப்பதினை கண்டு, கூழுக்கு பற்பலர் வாடவும் சிற்சிலர் கொள்ளையடிப்பதும் நீதியோ, புவி வாழ்வதுதான் எந்த தேதியோ என்கிறார். பொத்தல் இலைக்களமானார் ஏழை மக்கள், புனல் நிறைந்த தொட்டியை போலானார் செல்வர். தொழிலாளர்கள் பெறும் கூலி அவர் தேவைக்கே போதவில்லை என்றும் முதலாளிகள் தேவைக்கும் மேல் பன்மடங்கு செல்வத்தை குவித்து பெருக்குகிறார்கள், மேலும் தொழிலாளர்களை அடிமைப்படுத்துகிறார்கள் என்பதனையும், தொழிலாளர்கள் கடல் போல் பரந்துபட்டவர்கள், அவர்களை அடக்கியாளும் முதலாளிகள் அக்கடலில் தோன்றி மறையும் நீர்க்குமிழிகள் என்பதனை இந்நிலத்து பெருமக்கள் ஓர் கடர், இடர்செய் மன்னலர் அக்கடற் குமிழிகள் என்கிறார். ஓடும் ஓடம் நிம்மதியாக கரை சேர வேண்டுமானால் சூறைக்காற்று மோதாமல் இருக்க வேண்டும். அதுபோல முதலாளிகள் தொழிலாளர்களின் வாழ்க்கையை வஞ்சிக்காமல் வளமான வாழ்வுக்கு காரணமாக இருக்க வேண்டும் என்கிறார். மலைக்கும் மடுவுக்கும் போல ஏற்றத்தாழ்வுகள் வளர்ந்து கொண்டே போகுமானால் மனித வாழ்க்கையே போர்க்களமாகிவிடும். ஆர்ப்பாட்டம், கோரிக்கை அதிகரிக்கும். மனித வாழ்க்கையில் நிம்மதி மறந்து போன கனவாகிவிடும். இந்நிலை மாற முதலாளிகள் தங்களை சுரண்டி பிழைக்கும் ஆதிக்க உணர்வினை அழித்து கொள்ள வேண்டும். உடைமைகள் அனைத்தும் பொது உடைமையாக்கப்பட வேண்டும். அரசும் மக்களின் அரசாகி தொழிலாளர்களின் நலன் கருதும் அரசாக மலர வேண்டும் என்கிறார். தொழிலாளர்கள் உள்ளத்தின் குமுறல்கள் சூறைக்காற்றாக மாறாமல் இருக்க வேண்டும். இதனை முதலாளிகள் உணர மறுப்பின் தொழிலாளர்கள் தங்கள் எழுச்சிமிக்க புரட்சியாய் எழுவது உறுதி என்கிறார். மேலும் உலக முதலாளி வர்க்கத்திற்கு தம் எச்சரிக்கை குரலாக பின்வரும் உலகப்பன் பாட்டில், ஓடப்பர் ஆயிருக்கும் ஏழையப்பர் உதயப்பர் ஆகிவிட்டால் ஓர் நொடிக்குள் ஓடப்பர் உயரப்பர் எல்லாம் மாறி ஒப்பப்பர் ஆய்விடுவார். உணரப்பானி அநீதிக்குள்ளானவர்களின் பக்கமாக நின்று பரிந்தும் பதறியும் பாடுவதோடு இல்லாமல் கொலைவாளை எட்டாமிகு கொடியோர் செயல் அறவே என்னும் பாடலை போர்க்களமாக்கி போராடவும் செய்கிறார் புரட்சி கவிஞர். சாதி சமயம் தவிர்த்து மக்களெல்லாம் சரிநிகர் சமானமாய் ஒற்றுமையில் உயரும் நாளே உழைக்கும் மக்கள் வாழ்வில் உயரும் நாள் என்னும் நம்பிக்கையை நாட்டி தொழிலாளர்களின் பெருமையும் வளமும் நம்பிக்கையும் உயர்ந்தோங்க காரணமாய் இருந்தவர் புரட்சி கவிஞர் என்பதற்கு அவர் தம் பாக்களே சான்று. அப்பேற்பட்ட மா மனிதனாம் புரட்சி கவிஞர் பாவேந்தர் பாரதிதாசனை வணங்கி மீண்டும் உங்கள் அனைவருக்கும் மேதின வாழ்த்துக்களை தெரிவித்து விடைபெறுகிறேன். நான் உங்கள் அமிழ்தினி. நன்றி, வணக்கம்.